கிருஷ்ணகிரி அருகே உள்ள லைன்கொலை கிராமத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கிராமத்தில் சிறப்பாக பணிபுரிந்த தூய்மை காவலர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களை வெங்கடாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜா பாராட்டு தெரிவித்தல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள முன்னூத்தி முப்பத்தி மூன்று ஊராட்சிகளில் உள்ளாட்சிகள் தினத்தினை முன்னிட்டு கிராம சபை கூட்டங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சரையு அவர்களின் உத்தரவின்படி அந்தந்த ஊராட்சி மன்ற தலைவர்களின் தலைமையில் நடைபெற்றது இதேபோல் கிருஷ்ணகிரி ஊராட்சி ஒன்றியம் வெங்கடாபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட லைன்கொல்லை கிராமத்தில் நடைபெற்றது ஊராட்சி மன்ற தலைவர் ராஜா தலைமையில் நடைபெற்ற இந்த கிராம சபை கூட்டத்திற்கு கிராம நிர்வாக அலுவலர் ஊராட்சியை சார்ந்த ஆசிரியர்கள் அங்கன்வாடி பணியாளர்கள் பணித்தள பொறுப்பாளர்கள் தூய்மை பணியாளர்கள் சமூக ஆர்வலர்கள் கிராம செவிலியர்கள் உள்ளிட்ட அனைத்து அலுவலர்களும் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தின் ஊராட்சியின் வரவு செலவு திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடம் எடுத்துரைத்தார் மேலும் கலைஞரின் கனவு இல்லத்தின் கீழ் பயனாளிகளுக்கு வீடு வழங்கியதற்கு தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் நன்றி தெரிவித்தனர் மேலும் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நூறு நாள் வேலையை இன்னும் வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது பருவமழையை கருத்தில் கொண்டு தண்ணீர் தேங்காதவாறு கழிவுநீர் கால்வாய்களை தூர்வாரி மணல் மூட்டைகளை அதிக அளவில் தயார் நிலையில் வைத்து இருப்பது தொற்று நோய்களை தடுக்க கிராமங்களை சுத்தமாக வைத்திருப்பது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது மேலும் இந்த கிராம சபை கூட்டத்தில் மாவட்ட ஊராட்சிக்குழு தலைவர் மணிமேகலை நாகராஜ் ஒன்றியக்குழு தலைவர் அம்சா ராஜன் மாவட்ட ஊராட்சிக்குழு உறுப்பினர் சித்ரா சந்திரசேகர் ஒன்றியக்குழு உறுப்பினர் மாதேஸ் ஊராட்சி துணைத் தலைவர் சத்யராஜ் ஊராட்சி செயலாளர் வேல்முருகன் கிராம நிர்வாக அலுவலர்கள் சரவணன் பிரபாகரன் திட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜெயா மற்றும் வார்டு உறுப்பினர்களான தனபிரியா கிருஷ்ணவேணி வடிவேல் கஜேந்திர ராவ் முனிரத்தினம் வீரம்மாள் ஹரி கோபாலன் வித்யா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்